الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله من عند الله خير لو كانوا يعلمون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருளினால் அவனுடைய கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக, விபரமாக, தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லா தொண்ணூற்றி எட்டு ஆயத்துகளை கடந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தொண்ணூற்றி ஒன்பது முதல் நூற்றி மூன்று வரை உள்ள ஆயத்துகளைத்தான் இந்த ஒரு சில பாடங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடரினும் ஒரு சில பாடங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாம் அதை தெளிவாக பார்ப்போம். ஆயத்துகள் என்ன? வலகத் அன்சல்னா இலைக்க ஆயாச்சிம் பையினாத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆயம், அதிலிருந்து லமசூபத்து மின் ஐந்தில்லாஹி ஹைருல் லவ்கானு யஅலமூன் நூற்றி மூணாவது ஆயத்தினுடைய முடிவு. இந்த இடைப்பட்ட ஆயத்துக்களை தான் என்ன செய்கிறோம், நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடம் நூற்றி பத்தொன்பது அல்ஹம்துலில்லாஹ் அடைந்திருக்கிறோம். யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹர். இதில் அசல்ல நம்ம எதை பார்த்து கொண்டிருக்கோம்? முன்னாடி உள்ள பாடங்களில் இந்த ஆயத்துகளுடைய தொடர்பு சம்பந்தமான பாடங்களை பார்த்தோம். இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன்னுள்ள ஆயத்துக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பார்த்தோம். அதை தொடர்ந்து அகராதி பொருளுடைய ஒரு சில பகுதிகளை பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய தொடர்ச்சியைத்தான் காண இருக்கிறோம். பாடம் நூற்றி பத்தொன்பது. நாம் இதற்கு அளித்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? நிச்சயமாக பயானில் ஒரு சூனியம் இருக்கிறது. Of course there is a magic in bayan. அப்போ சூனியம் என்பது பயானில் இருக்கிறது. இன்ன மினல் பயானில் அசிஹ்ரா என்பதாக சொல்லப்படும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்.
அப்ப நிச்சயமாக பயானில் ஒரு சூனியம் இருக்கிறது என்றால் இது புகழப்படுகிறதா அல்லது இகழப்படுகிறதா என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு இந்த வார்த்தை புகழுக்காக சொல்லப்படுகிறதா அல்லது இகழுக்காக சொல்லப்படுகிறதா? ஏனென்றால் சூனியம் என்பது புகழுக்குரிய ஒரு செயலா அல்லது இகழுக்குரிய ஒரு செயலா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதிலே உலமாக்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்று சொன்னால் பொதுவாக இந்த விஷயத்துல ஒரு எச்சரிக்கை என்பதாக கூட சொல்லலாம். எச்சரிக்கை ஏன்னு சொன்னா சில உலமாக்கள் சொல்றாங்க இது வந்து இழிவு இழிவினுடைய அந்த லைன்ல சொல்லப்படுது. ஏன்னா ஃபசாஹத்துடைய சில வார்த்தைகள் இது அதிகமான உலமாக்கள் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை இது வந்து புகழுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். அது சுலைமான் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிதாபு தௌஹீத் அப்படிங்கிற கிதாபில் எழுதியிருக்காங்க, இல்லை இல்லை இது இழிவுக்காக சொல்லப்படக்கூடியதா என்பதாக எழுதியிருக்காங்க. ஏன்னு சொன்னா பால் என்பதாக சொல்றாங்க, அதாவது சிலது முழுமையாக கிடையாது, எல்லாமே எனது இகழுக்குரியது என்பதாக சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா எல்லாமே புகழுக்குரியது என்பதாக சொல்ல முடியாது. அப்போ பாத்திலை சரியாக்குவதற்காக அதை அழகுபடுத்தி காமிக்கிறதுக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா கேட்கக்கூடிய உங்களுடைய உள்ளத்துல இது ஹக்கோ இது உண்மையா இருக்குமோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்துச்சுன்னு சொன்னா அதாவது அது பாத்திலுடைய நிலையில போகும். அல்லது பலாகத்தை ஜாயிதான்னு சொல்லுவாங்க, அதாவது எல்லை மீறிய உச்சக்கட்ட அந்த பலாகத்துடைய வார்த்தைகளை பயன்படுத்துறது. அல்லது எந்த அளவுக்குன்னு சொன்னா அவருடைய ஹுசூமத், அதாவது வாக்குவாதத்தில் ரொம்ப ஆக்ரோஷம், ரொம்ப என்ன செய்யறது, முழு பலத்தையும் காமிக்கிறது. எந்த அளவுக்குனா மக்கள் அவருடைய பயானை பார்த்து இது உண்மைதானோ என்று எண்ணும் அளவிற்கு எந்த பயான் எந்த பிரசங்கம் ஆகிவிடுமோ அது சூனியம் என்பதாக சொல்லப்படுது. ஏன்னா வந்து உள்ளங்கள் வந்து சிகரின் பக்கம் சாயக்கூடிய நிலை நிலைக்கு ஆகிவிடுகிறது. அப்போ சொல்றாங்க, ரெண்டு மனிதர் கிழக்குல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்து வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல வந்து என்ன செய்றாங்க, பயான் செய்கிறாங்க, ஹுத்பா செய்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருடைய பயான் மக்கள் எல்லாம் ஆச்சரியமாயிட்டாங்க, அழகான பேச்சு, எவ்வளோ அழகா பேசுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நேரத்துல தான் சொன்னாங்க, இன்ன மினல் பயானி லசிஹ்ரா என்பதாக சொன்னாங்க. இன்ன மினல் பயானி லசிஹ்ரா, ஏன்னா பயான்ல என்ன இருக்குது, சிஹர் என்பது இருக்கிறது. இந்த இடத்துல வந்து அதில் புகழும் இருக்கிறது, அதே மாதிரி இகழும் இருக்கிறது, இகழும் இருக்கிறது. ஆனால் பொதுவாக பயான் எந்த பயான் எல்லை தாண்டாததாக அந்த எது எதிலுமே ஒரு கட்டுக்கோப்பாக கட்டுக்கோப்பு கட்டுக்கோப்போடு ஒரு தெளிவான ஒரு உண்மையான விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்குதோ அது இழிவுக்குரியது கிடையாது, அது புகழுக்குரியது தான். ஆனால் ஹதீஸ்ல வருது அல்லவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ யுப்கிதுல் பலீக மினர் ரிஜாலி அல்லதி யதஹல்லலு பிலிசானிஹி கமா தஹல் கமா ததஹல்லல் பகரத்து பிலிசானிஹா. அல்லாஹு தாலா ஒரு சில பலீக், ரொம்ப ஃபசாஹத்தா பலீகா பேசக்கூடிய அந்த ஆண்களிடம் கோவப்படுகிறான். எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா அவங்க தங்களுடைய நாவை கொண்டு என்ன செய்றாங்க, உலட்டுகிறார்கள். நாவை என்ன செய்வாங்க, அப்படியே உலட்டுறது. பயான்ல எவ்வாறு ஒரு மனிதன் ஒரு மாடு தன்னுடைய நாவை சுழட்டி கொண்டு உலட்டுமோ அதே போல் என்ன செய்றாங்க, உலட்டுகிறார்களே. அப்படிப்பட்ட பயான் பயானை பயான் செய்யக்கூடியவரை பார்த்து அல்லாஹ் கோவப்படுகிறான் என்பதாக வருகிறது. பொதுவாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நடுநிலைமையான பேச்சு, வழக்கமான, ரொம்ப சிரமம் எடுத்து அல்லது ரொம்ப என்னது தக்கல்லுஃபாக இல்லாமல் சாதாரணமாக பேசணும். கேட்கக்கூடியவங்களுக்கு விளங்க வைக்கிற மாதிரி அந்த நோக்கத்தை அவங்களுக்கு புரிய வைக்கணும். எந்த நோக்கத்துக்காக நம்ம பேசுகிறோமோ அதை அவங்களுக்கு என்ன செய்யறது, விளங்க வைக்கிறது. அதே மாதிரி பேச்சில் ரொம்ப ஆழமாக ஊறி போகிறதுங்கிறது அதுவும் ஒரு விதமான கராகத்தை கராகத்துடைய விஷயமாக இருக்குது. அப்போ அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லும்போது ஹலக்கல் முத்தனத்தியூன் என்பதாக சொன்னாங்க. ஹலக்கல் முத்தனத்தியூன் என்பதாக மூன்று முறை சொன்னாங்க. மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை சொன்னாங்க. அதாவது கலாம்ல பேச்சில் ரொம்ப ஆழமாக போய் என்ன செய்யறது, ரொம்ப என்னது அவங்களுடைய தொண்டையுடைய அடித்தொண்டையிலிருந்து ரொம்ப பலாகத்தா ஃபசாஹத்தா ரொம்ப அதாவது மக்களை கவரும் வண்ணமாக பேசுறது, மக்களை கவரும் வண்ணமாக பேசுறது இருக்குது. இதைத்தான் தடுத்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னா ஹஸ்ரத் இமாம் நபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லும் போதும் எனது இந்த இந்த அளவுக்கு எனது ரொம்ப இறங்கி போய் பேச்சில் ரொம்ப எனது தக்கல்லுஃப் எடுத்து பேசுறது, ஃபசாஹத் வராதவருக்கு அவர் என்ன செய்வார், ரொம்ப தக்கல்லுஃபாக என்ன செய்வார், அந்த பலீகான ஃபசாஹத்தான பேச்சை கொண்டு வர்றது. அதே மாதிரி லோகத்தை அப்படியே என்ன செய்யறது, சுழற்றுறது. அதே மாதிரி பல விஷயங்கள் இந்த மாதிரி மக்கள் கேட்கக்கூடியவங்களுடைய உள்ளங்களை தைக்கும் வண்ணமாக பல விஷயம் சூனியம் செய்வதை போல பல விஷயங்கள் செய்யறது இருக்க, இதெல்லாம் எனது கராகத்துல கட்டுப்பட்டது என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த அடிப்படையில தான் நிச்சயமாக பயானில் ஒரு சூனியம் இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது என்றால் நாம் நம்முடைய பயானை கொண்டு, அதாவது அசல்ல வந்து நம்ம வந்து அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸான முறையில செய்யப்படக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அது உண்மையிலேயே புகழுக்குரியதாகத்தான் இருக்கும். ஏன்னா செய்யறது அல்லாஹ்வுக்காக வேண்டி. அதே நேரத்துல நம்ம அதன் மூலம் புகழையோ அல்லது எனக்கு பேர் கிடைக்கணும் என்பதையோ மக்கள் பாராட்ட வேண்டும் என்பதையோ நியத்தை மாற்றி விட்டோம்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு சூனியமாகத்தான் ஆயிரும். அதாவது அதை கொண்டு இந்த மக்களுடைய ஹிதாயத், மக்கள் எதை கேட்டு எனது நேர்வழி பெற வேண்டும் என்று எந்த நோக்கத்துக்காக எதுக்காக அந்த பயான் செய்யப்படுகிறதோ அந்த நோக்கமே என்னது அது நிறைவேறாமல் போயிடும். ஏன்? நம்முடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் இல்லைன்னு சொன்னான். அதனால் பேச்சு வந்து நடுநிலைமையாக சாதாரணமான முறையில், ஆனால் எனது வார்த்தைகள் தெளிவானதாக இஹ்லாஸான முறையில் கேட்கக்கூடியவருக்கு என்னடா பேசுகிறார் புரியலையே என்றும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் என்னது ரொம்ப உச்சக்கட்ட பேச்சாகி அவங்களுக்கு விளங்காமையும் போகக்கூடாது. சாதாரணமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேச்சு ரொம்ப, அதாவது ஜவாமி அல் கலீம் என்பதாக சொல்லப்படும் அல்லவா, எளிமையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் புரியக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை சொல்வார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த மாதிரி சாதாரண நடைமுறையில தெளிவாக உண்மையை ஹக்கை ஹக்கென பாத்திலை பாத்திலென தெளிவாக பேச வேண்டும். இந்த மாதிரி பயானுடைய விஷயத்துல நம்ம என்ன செய்யறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தையை கவனித்து நாம் இஹ்லாஸையும் அதே போல் பேணிக்கையும் நம்முடைய முக்கியமான அம்சமாக நம்முடைய பேச்சுக்களில் ஆக்கி அருள வேண்டும், பேச்சுக்கள் ஆக்கி கொள்ள வேண்டும். இப்போ நிச்சயமாக பயானில் ஒரு சூனியம் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஹதீஸை பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்வோம். அதில் உள்ள விளக்கங்களை, அதாவது அகராதி பொருளுடைய அந்த விளக்கங்களிலே இந்த ஹதீஸையும் உதாரணமாக கொண்டு வருகிறார்கள். அதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சென்ற பாடத்தில் லோகத்துடைய அந்த நபத் என்றால் லபத என்றால் என்ன என்பதையும் அதனுடைய விளக்கங்களையும் நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையில் ஒரு கவிதையும் கொண்டாங்க. இன்னல்லதீன அமர்த்தஹும் யஅதிலு நபது கிதாபக வஸ்தஹல்லுல் மஹரமா. அதைத் தொடர்ந்து தத்துலு தத் துஹத்திசு வ தர்வி மின திலாவதி பிமஅனல் கிராஅத்தி. அப்போ தலா எத்துலு என்பதிலிருந்து வரக்கூடிய திலாவத்துன், தலா எத்துலு திலாவத்துன் தாலின் மத்லு, அதாவது தலா என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் தத்துலு, தலா எத்துலு. அப்போ தலா எத்துலு அப்படிங்கிறது வந்து அது குரான்லேயே எல்லாம் சொல்லும்போது அவலம் யக்ஃபி அந்த ஆயத்தில் வரக்கூடியதை பார்க்குறோம். ஐம்பத்தி ஓராவது ஆயத்து சூரத்துல் அன்கபூத்தில். அப்போ அதில் அந்த வார்த்தை வர்றதை பார்க்குறோம். அப்போ துஹத்திசு பேசுகிறது, தருவி அறிவிக்கிறது என்பதாக சொல்றது மின திலாவத்தி. அப்போ திலாவத்திலிருந்து வந்தது தான் தத்லு அப்படிங்கிற வார்த்தை. பிமானா அல் கிராத்து, கிராத்துங்கிற பிமானல் கிராத்தி, அதாவது கிராத்துடைய மானாவை கொண்டதாக அமையும். கிராத் என்ற ஓதுதல் என்ற மானாவை பொருளை கொண்டதாக அமையும். அவு மின திலாவத்தி, ஒன்று ஓதுதல் அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்டு, படிக்குதல் ஓதுதல் என்ற அர்த்தத்தை கொண்டு அமையும். அவ் அல்லது மின திலாவத்தி, திலாவத்திலிருந்து வரும். பிமானல் இத்திபா பின்பற்றுதல் என்ற அர்த்தமும் வரும். அதாவது அதில் வந்து அத்பாஹு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையே வருது. அவனை வந்து என்னது, அவனை ஒரு மனிதன் ஒரு மனிதன் இத்திபா அப்படிங்கிற பின்பற்றுதல் அப்படிங்கிற வார்த்தை. அப்போ கிராத்துங்கிற மானாலே வருது, ஓதுதல் படித்தலுங்கிற அர்த்தத்திலே வருது. அதே நேரத்தில் இத்திபா பின்பற்றுதல் என்ற பொரு பொருள்ள அர்த்தத்திலே வருது. கால திபிரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஒரு கவுலில் காயிலி சொல்லக்கூடியவருடைய சொல்லை போன்று. ஹுவ யத்லு கதா ஃபி கலாமில் அரபி, அரபி மொழியில ஹுவ யத்லு கதா அவன் இவ்வாறு திலாவத் செய்கிறான். எத்லுனா ஓதுகிறான் சொல்ல அதுக்கு தான் மானாவை கொண்டு வராங்க. எத்லு கதா அவன் இவ்வாறு திலாவத் செய்கிறான். ஃபி கலாமில் அரபி, அரபி மொழியில பேசுவாங்க. அப்போ மானையான், இதுல ரெண்டு பொருள் இருக்குது. அஹதுஹுமா, அந்த ரெண்டில் ஒன்று என்ன? அல் இத்திபா பின்பற்றுதல். கமா தக்கூலு நீ சொல்வதை போன்று, தலவுத்து ஃபுலானன் இதா மஷீத்து ஹல்ஃபஹு வத்தபிஅத அஸ்ரஹு. அதாவது இதா தலவுத்த ஃபுலா, அதாவது ஒரு மனிதர் நீ சொல்வதை போன்று, தலவுத்த ஃபுலானன் நீ ஒரு மனிதனை பின்பற்றினாய், தலவுத்த நீ ஒரு திலாவத் செய்தாய். அதாவது அந்த இடத்துல அர்த்தத்தை சொல்றதுக்காக சொல்றேன். திலாவத் செய்தாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அர்த்தம் இதா மஷீத்த ஹல்ஃபஹு நீ ஒரு மனிதனுக்கு பின்னால் நடந்து சென்றால், நீ அவனை பின்பற்றினால், நீ அவனுக்கு பின்னால் நடந்து சென்றால், தபித்த அசரஹு அவனுடைய அந்த அசர்னா அவனுடைய அந்த அடிச்சுவட்டை நீ பின்பற்றினால், அவனுடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நடந்தாலோ அல்லது அவனுக்கு பின்னால் நீ நடந்தாலோ என்ன சொல்லப்படும்? தலவுத்த ஃபுலானன் நீ அந்த மனிதனை பின்பற்றினாய். இந்த இடத்துல நீ ஓதினான்னு சொல்லி அர்த்தம் வைக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல அர்த்தம் வந்து தலவுத் அப்படிங்கிற தலாவுடைய அர்த்தம் இத்திபாங்கிற அர்த்தத்துல வருது. அப்போ தலவுத்த ஃபுலானன் நீ ஒரு மனிதனை பின்பற்றினாய். இதா மஷீத்த ஹல்ஃபஹு அவனுக்கு பின்னால் நீ நடந்து சென்றால், வ தபிஅத்த அசரஹு அது அவனுடைய அடிச்சுவட்டை நீ பின்பற்றி நடந்தால். சரி, அதற்கு சொல்லப்படும். வல் ஆஹிர் இன்னொன்னு என்ன? வல் ஆஹிரு இன்னொன்னு என்ன சொன்னா, வல் ஆஹர் இன்னொன்னு என்ன சொன்னா அல் கிராத்து வ திராசத்து ஓதுதல், திராசத்து படித்தல் என்பதாக சொல்லுது. க கௌலிக்க உன்னுடைய சொல்லை போன்று, ஃபுலானுன் எத்துலுல் குர்ஆன ஐ யக்ரவுஹு, ஃபுலானுன் அந்த மனிதன், எத்துலுல் குர்ஆன குர்ஆனை இந்த இடத்துல ஓதுகிறான்னு சொல்லி சொல்ற. தலா எத்துலு எத்துலு என்ன ரெண்டு அர்த்தம் சொன்னோம். ஒன்று அல் கிராத் அப்படிங்கிற அர்த்தமும் வருது திலாவத்துங்கிறதுக்கு. இன்னொரு அர்த்தம் முதல்ல அல் கிராத்னால ஓதுதல் படித்தல், இது இந்த அர்த்தத்தை பெறும். ரெண்டாவது திலாவத்துங்கிறதுக்கு இத்திபாங்கிற அர்த்தம். இத்திபானா பின்பற்றுதல், ஏன்னா அவனை பின்பற்றி நடத்தல் இதற்கு சொல்லப்படும். அப்போ பின்பற்றுதல்ங்கிறதுக்கு நம்ம சொன்னோம், ஒரு பையனை பின்பற்றி போனால் நீ அவனை பின்பற்றினான்னு சொல்லுவோம். அப்போ படித்தல் கிராத் ஓதுதல், அதே மாதிரி ப படித்து கொடுத்தல் திராசத் அதாவது பாடம் பாடம் நடத்துறதுக்கு சொல்றது ஃபலா ஃபுலானுன் எத்துலுல் குர்ஆன அந்த மனிதன் என்ன செய்யறான்? குர்ஆனை ஓதுகிறான். ஒருவன் குர்ஆனை ஓதுகிறான், ஐ யக்ரஉஹு அதை ஓதுகிறான். சரி, அடுத்து அஸ்ஸிஹ்ரு யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹ்ர என்பதாக வருது. சரி, காலல் ஜௌஹரியு ஜௌஹரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, குல்லுமா அப்போ செஹர் குல்லுமா லத்தஃப அல் ஜௌஹரின்னு சொல்கிறாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, குல்லுமா லத்தஃப ம அஹதுஹு வ தக்க ஃபஹுவ சிஹ்ருன். குல்லுமா குல்லுமா லத்தஃப ம அஹதுஹு வ தக்க ஃபஹுவ சிஹ்ருன். குல்லுமா லத்தஃப ம அஹதுஹு, எதை கையாளுவது மிகவும் இலகுவாக இருக்குமோ, குல்லுமா எதையெல்லாம் அதை ஒவ்வொன்றையும் கையாளுவது இலகுவாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும், வதக்க இன்னும் மென்மையாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் சிஹர், ஃபஹுவ சிஹர், அது சிஹர் ஆகும். கையாளுவதுக்கு லேசாக இருக்கும், அதை பயன்படுத்துறது, அதை அதை வந்து செயல்படுத்துறது லேசாக இருக்குமே, அதுக்கு சிஹர் என்பதாக சொல்லப்படும். சரி, சிஹருடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிஹருங்கிறதுக்கு லோகத்தில் சொல்லும்போது அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதாவது ஒவ்வொரு விஷயமும் குல்லு அம்ரின் அதனுடைய காரணம் மறைஞ்சிருக்கும், அதனுடைய காரணம் யஹ்ஃபி சபபுஹுன்னு சொல்லுவாங்க. வயத்தஹையலு அலா கைரி ஹக்கீகத்திஹி, அதனுடைய அசலான விஷயம் அல்லாத, அசல் தோற்றம் அல்லாத வேறு ஒரு கற்பனையின் அடிப்படையில் சொல்லப்படும். எஜ்ரி மஜ்ர தம்வீஹி வல் ஹிதா, ஏமாற்றம், அதாவது ஏ ஏமாற்றுதல், இது போன்ற தோற்றத்தில் அது வெளியாகும். பார்க்கறது என்ன, ஒவ்வொரு விஷயமும் அதனுடைய சபப் மறைஞ்சிருக்கும். அதே மாதிரி அது வந்து அதனுடைய அசல் அல்லாத ஹக்கி. உதாரணமாக சொல்ல போனா ஒரு கயிறு, கயிறு இருக்குத பார்க்க கயிறு தான் அசல், ஆனால் வந்து அது எப்படி தெரியும்? பாம்பு மாதிரி தெரியும். அது பாம்பு மாதிரி தெரியும். அப்போ அது கயிறு தான். அப்போ அதனுடைய ஹக்கீக்கத்துனா கயிறு, ஆனால் என்னது அசல் அல்லாத ஹக்கீக்கத்தில் தெரியும். எப்படி தெரியுது? பாம்பு மாதிரி தெரியுது. அப்போ நெளியுது. இது வந்து அவங்க பார்க்குறவங்களுக்கு தஹையல், அவங்க கற்பனையில் அவ்வாறு தான் அவங்களுக்கு திகழ ஏற்படுத்தும். அது இல்லாமல் என்னது, அது எப்படின்னா ஒரு ஏமாற்றத்தினுடைய ஒரு ஓட்டம் தான் அது, ஏமாற்றுதல் தான் அது. அது வந்து அஜ அசல் வந்து ஹக்கீக்கத்து வந்து அது பாம்பு கிடையாது. சரி, அப்போ அதனால பொதுவாக சிஹருடைய அசல்னு எடுத்துக்கிட்டாலே சர்ஃபு ஷை அண்ட் ஹக்கீக்கத்திஹி என்பதாக சொல்லுவாங்க. ஹக்கீக்கத்திஹி இலா கைரிஹி, ஒரு வஸ்துவை அதனுடைய அசல் நிலையை விட்டு இன்னொரு நிலைக்கு மாற்றுதல். அப்போ கயிறை அதனுடைய அசல் நிலையை விட்டுட்டு எதுவாக மாற்றுறது? பாம்பு மாதிரி மாற்றுறது. அப்போ அதனால தான் என்னது சாஹிர் இந்த சூ சூரியக்காரரை பொறுத்த வரைக்கும் பாத்தில் என்ன செய்வாங்க, ஹக்குடைய தோற்றத்தில் பொய்யை உண்மையாக காட்டிடுவாங்க. எப்படி அதனுடைய அசல் ஹக்கீக்கத்து எதுவோ அதல்லாத வேற தோற்றத்தில் காட்டிடுவாங்க. அப்போ அதுக்கு தான் என்ன சொல்லப்படுது, சூனியம் சிஹர் என்பதாக சொல்லப்படும். அப்போ இஸ்லால் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஓல் முகாதாத்து வத்தஹீலு, அதாவது ஏமாற்றுதல், ஒருவரை ஏமாற்றுவது, கற்பனை, அதாவது கற்பனை கதைகளை கொண்டு வருதல், கற்பனைகளை ஏற்படுத்துதல். கற்பனையில் என்ன செய்யறது, ஹியால் பண்ணுறதுன்னு சொல்ல கற்பனையில் கொண்டு வர்றது. அதே மாதிரி என்ன செய்யறது, அது அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை கொண்டு வர்றது, அது ரொக்கையாக இருக்கலாம் அல்லது சில ஓதுதலாக இருக்கலாம், முடிச்சுகளாக இருக்கலாம். அதை கொண்டு என்ன ஏற்படும், உடல்லையோ அல்லது உள்ளங்கள்லையோ என்ன செய்யும், நோயை ஏற்படுத்தும், மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ ஒரு நோய் நோயாகலாம், அல்லது யுக்தல கொல்லப்படலாம். சில நேரம் என்னது செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவு ஏற்படும். அதே மாதிரி என்னது அல்லது ஒருத்தர் இன்னொருத்தர் விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர். இது மாதிரி எல்லா விஷயமும் செய்யப்படும். இஸ்லால சொல்கிறது என்ன, அது ஏமாற்றுதல், அதே மாதிரி ஒரு கற்பனை கட்டுதல், அது ஓதுவதன் மூலமோ அல்லது முடிச்சின் மூலமோ செய்யப்படும். அது துஅஸ்ஸரு ஃபில் அப்தானி வல் குலூபி, உடல்களையும் மாற்றம் ஏற்படுத்தும், உள்ளங்களையும் மாற்றம் ஏற்படுத்தும். ஃப யம்ரிது, அந்த மனிதர் எம்ரது அவர் நோய் விடுவார். யுக்தலு, இன்னும் சில நேரம் நினைச்சுவார் கொல்லப்படுவார், அதாவது செத்து கூட போயிடலாம். ஒ யுஃபர்ரகு பைனல் மரிய ஒ ஜௌஜிஹி, அல்லது யுஃபர்ரிகு, அந்த இது என்ன செய்யும், யுஃபர்ரிகு பைனல் மரி ஒ ஜௌஜிஹி, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவை ஏற்படுத்தும். இது போன்ற பாத்திலான செயல்கள் செய்யக்கூடியதற்கு என்ன செய்யறது, சூனியத்தை சொல்றது. இதாவது என்னது, சூனியமாக இருக்குது. சரி, அப்போ இதை பற்றிய விளக்கங்கள் சூனியத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்துகளுடைய விளக்கத்தில் வரும்போது நாம் அதை பற்றி பேசுவோம். இப்போ இதோடைய அர்த்தத்துக்காக வேண்டி சொன்னோம். அதனுடைய லோகத்துடைய அர்த்தம் என்ன, இஸ்திலாஹி அர்த்தம் என்ன என்பதை பார்த்தோம். அபு வசாஹிரஹு ஐதன் பிமானா ஹதாஹு, சஹர யஸ்ஹரு சஹரஹு, சஹரஹு அப்படின்னு என்ன அர்த்தம், பிமானா ஹதாஹு, அவனை ஏமாற்றினான். வவில் ஹதீஸ், ஹதீஸ்ல வருது இன்ன மினல் பயானி லசிஹரா, நிச்சயமாக பயானிலிருந்து உள்ளது என்னது சூனியமான, பயானிலிருந்து சூனியமானது உள்ளது என்பதாக சொல்லப்படுது. இன்ன ஃபில் மினல் பயானி, பயானிலிருந்து ஆகிருக்கிறது லசிஹரா, சிஹர் சூனியம் என்பது இருக்கிறது. இதனுடைய விளக்கத்தை நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுடைய இந்த விளக்கங்கள் இரு விதமாக கொள்ளப்படுகிறது, அது ஒவ்வொருடைய நிலையை பொறுத்து என்பதாக தெளிவாக அது நாம் விளக்கியிருந்தோம். அடுத்து ஃபித்னத்துன், அல் ஃபித்னத்து, ஃபித்னானா என்ன, சோதனை, அதாவது இப்திலா ஒரு இஃப்திபார், சோதித்தல், அதாவது இஃப்திபார்னாலும் சோதித்தல் தான், ரெண்டுமே ஒரு அர்த்தம் தான். இஃப்திபார்னா பரீட்சை வைக்கிறது, அதாவது சோதிக்கிறது. ஒ மின்ஹு கவுலுஹும், அதிலிருந்து கவுலுனா ஃபத்தன்து தஹப இதம் த தனஹ்துஹு இதம் தஹலன் தஹன்துஹு பின்னாரி. அப்போ ஃபத்தன்து தஹபனா தங்கத்தை நான் சோதித்தேன். ஃபித்னத்துங்கிறனால ஃபித்னத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி வந்து அஸ்வதைன்னு ஹதீஸ்ல வருது. அஸ்வதைன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, அஸ்வதான் அப்படின்னா அல் மாவு ஒத்தமர், பேரித்தம்பழத்துக்கும் தண்ணீருக்கும் சொல்ற மாதிரி. ஃபித்னத்தான்னா எதுக்கு சொல்லுவாங்கன்னா அல் மாலு அல் வலது, குழந்தைக்கும் அதே மாதிரி செல்வத்துக்கும் சொல்லுவாங்க. இன்ன மின்ன இன்ன அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா என்று வர்றது மாதிரி. அப்போ ஃபத்தன்து தஹப, நான் தங்கத்தை என்ன செஞ்சேன், சோதித்தேன். இதம் தஹன் துஹு, அதை நான் சோதித்தால் சொல்லப்படும். பின்னாரி நெருப்பை கொண்டு அதை டெஸ்ட் செய்கிறாங்க, சோதிக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு சொல்லப்படும். லி தாரிஃப சலாமத்தஹு அல்லது லி துஅரஃப லித்துஅரி லித்துஅரஃப சலாமத்துஹு அவு கிஷ்ஷுஹு. அப்படி லித்துஅரஃப அறியப்படுவதற்காக, சலாமத்துஹு அதனுடைய தன்மை, அதனுடைய குவாலிட்டி அறியப்படுவதற்காகவும், அவு கிஷ்ஷுஹு அதனுடைய கலப்படம், அது கலப்படம் இருக்கா கலப்படம் இல்லையாங்கிறது, கிஷ்னா கலப்படம், அதனுடைய கலப்படத்தையும் அதனுடைய நம்பகத்தன்மை, சலாமத்னா அது நல்லா இருக்கிறது, அப்போ அதனுடைய குவாலிட்டியையோ அல்லது அதில் கலப்படத்தன்மையை அறிவதற்காக வேண்டி நெருப்பை கொண்டு இம்தஹன் துஹு நான் சோதித்தேன். அதுக்கு தான் ஃபதன் து தஹப என்பதாக சொல்லுவாங்க. சரி, ஹலாக், அல் ஹலாக்னா என்ன? அன் நசீப். கால ஜுஜாஜ், நசீப் அதாவது பங்கு என்பதாக சொல்லப்படும். கால ஜுஜாஜ், ஜுஜாஜ் அவங்க சொல்றாங்க. அப்போ நசீப் கால ஜுஜாஜ் ஹுவ நசீபு அல் வாஃபிர் மினல் ஹைர். ஹுவ நசீபுல் வாஃபிர் மினல் ஹைர்னா நலவிலிருந்து முழுமையான ஒரு பங்கிற்கு சொல்லப்படும். அது நலவிலிருந்து ஒரு முழுமையான பங்கு. நசீப் என்பது ஹுவ நசீபுல் வாஃபிரு மினல் ஹைர், நலவிலிருந்து ஒரு பரிபூர்ணமான ஒரு பங்கிற்கு சொல்லப்படும். அக்சருமா இஸ்தஅமலு ஃபில் ஹைர். அப்போ நசீபுங்கிற வார்த்தை அதிகமாக புழங்கப்படுவது எதுன்னு சொன்னால் ஹைரில் தான். அக்சருமா இஸ்தாமலு, அது புழங்கப்படுவது மிக அதிகமானது ஃபில் ஹைர், நலவான விஷயத்தில் தான் புழங்கப்படும். உலாய்க லஹும் நசீபு மிம்மா கசபு, அப்போ அவங்களுக்கு நல நலவான விஷயத்துக்கு தான் நசீப் என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும். சரி, ல மசூபத்துன், அதாவது அல் மசூபத்து அப்படின்னா அல் சவாபு வல் ஜஸாவு, சவாபு கிடைக்கிறது நலவுகள், ஜஸா கூலி கிடைக்கிறது, அதாவது நலவு கிடை நன்மை கிடைக்கிறது, கூலி கிடைக்கிறது, அதுக்கெல்லாம் மசூபத்துன் என்பதாக சொல்லப்படும். இப்போ இந்த இடத்துல ஒரு வார்த்தைகளுடைய அர்த்தங்களும் அதனுடைய தெளிவுகளையும் பார்த்தோம். இதில் சிஹருடைய விஷயத்தை பற்றி சொல்லும்போது அதனுடைய லோகவி இஸ்லாஹி பொருளும் நமக்கு சொல்லப்பட்டது. இப்போ சிஹருடைய வகைகள் என்ன, அதனுடைய நலவு என்ன, அது என்ன, அதனுடைய சட்டம் என்ன, இதெல்லாம் பற்றி இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தில் அந்த வார்த்தை வரும் பொழுது அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் விளக்கமாக சொல்லப்படும். இப்பொழுது இந்த லோகவி அர்த்தம் மட்டும் மே மேலோட்டமாக சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு சிஹருடைய வகை என்ன என்பதையும், அதே போல் சிஹரை கற்றுக்கொள்வது, அதை கற்றுக்கொள்ளக்கூடிய சட்டம் என்ன என்பதையும், அதே போல் ஒரு சூனியக்காரருக்குரிய தண்டனை, இது போல சில விஷயங்கள் அல்லவா, இதை பற்றி அது ஆயத்து வரும் பொழுது பேசப்படும். இப்பொழுது பேசப்பட்ட விஷயங்கள் ஒன்றி அகராதியை பற்றி அதில் உள்ள லொகத் அதனுடைய அர்த்தங்களை பேசப்பட்டது. ஆனால் ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு படிப்பினை தான், ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு இல்மு தான். இதை கொண்டு நாம் நம்முடைய இம்மையுடைய மறுமையுடைய வாழ்க்கையை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அரபி வார்த்தைகள் வரக்கூடிய இந்த லொகவி பொருட்கள், ஒரு ஒரு வார்த்தை வந்தது என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதனுடைய அசல் என்ன, அதனுடைய நிலை என்ன, அதனுடைய மாதி முதாரி, அதே போல் அதனுடைய ஃபாயில், இஸ்மு மஃஊல், மஸ்தர், இதுவெல்லாம் எப்படி வரும் என்பதை பார்த்து கொள்வது மிக அவசியமானதாக இருக்கிறது. எனவே நாம் சொல்வது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களும் அந்த வார்த்தைகளை தேடிக்கொள்வதில் மிக பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய இந்த வார்த்தைகளுடைய ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைத்ததாக இருக்கும். அல்லாஹு தாலா இல்முடைய ஆர்வத்தையும் தேட்டத்தையும் அதிகப்படுத்துவானாக. அதை கொண்டு இஹ்லாஸை நமக்கு நசீபாக்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்து தக்வா இரேச்சத்தை நமக்கு நசீபாக்கி வைப்பானாக. இந்த நசீப் என்ற அடிப்படையில் எனது நமக்கு அதிகமாக்கி தருவானாக. வாஹிர் அல் நசீபுல் வாஃபிர் மினல் ஹைர் நமக்கு அல்லாஹு தஆலா தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.